பழங்கள் உணவுகள் மட்டும் படைச்சது இல்லாமல் இல்லை கல், சாராயம், ஆட்டுண்ட தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா படைச்சு வச்சிருக்கணும். இதில் உள்ள கத்தியால் தான் ஆட்டுண்ட தலையை வெட்டுவாங்க. இந்த திருவிழா வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆட்கள் இந்த ஆடை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அதே நேரத்தில் ஆடை வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. இந்த திருவிழா பார்க்கணும்னு சொல்லி கூட இந்த இடத்துல நிறைய பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல இன்றைக்கு கூடியிருக்கிறாங்க. தாங்க வளர்த்த ஆட்டுண்ட பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்காக ஊர்வலமாக இந்த கோயிலுக்கு ஆட்கள் டிராக்டர்களில் வந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய ஆடுகள்னு சொல்லி இந்த டிராக்டரில் லைட்டெல்லாம் பூட்டி ஊர்வலமாக இந்த ஆடுகளை கொண்டு வந்ததுக்கு நிறைய காசு முடியும். இந்த காசுகளை எல்லாம் பற்றி இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இவங்களோட அப்பாக்கள் ஆடுகள் வளர்த்துருப்பாங்க, இல்லாட்டி மாமாக்கள் அப்படி வளர்த்துருப்பாங்க, இல்லாட்டி ஊருக்குள்ளே யாராச்சும் வளர்த்துருப்பாங்க. ஸோ நாங்களும் எங்களோட கோயிலுக்கு ஆடுகளை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பற்றோட செய்வாங்க. பாருங்க எத்தனை ஆடுகள் இந்த இடத்துல வந்திருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட ஆடுகளை இந்த இடத்துல வெட்ட போகிறாங்க. நிறைய சாவல்கள் நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆடுகள் எல்லாம் நிற்கிது. உள்ளுக்கு தான் வச்சு வெட்ட போகிறாங்க.
எங்களுடைய வைரவர் ஆலயத்தில் பல புதுமைகள் இருக்குது. அதாவது முந்தி ஒரு காலத்தில் எங்களுக்கு அறிஞனால் நாங்கள் ஒருத்தர் கோழியை கொண்டாந்து வெட்டாமல் கோழியை வெட்டி அவர் வந்து இங்கே மடமாத்திரன்னு ஒரு நிகழ்வு நடக்கும் கடைசியில் வேள்வியில் முடிய.
அதான் பண்டார வண்டின்ற கடைசியாக பொழுதோட தான் வீட்டை போய் சேர்ந்தவர்.
அதுக்கு அவர் மடமாத்த முன்னுக்கு போட்டேன். போனதுலேயே அவர் எங்கே எங்கே போனோன்னு தெரியாது, வீட்டை போய் தேரையில் திக்கு திக்கியா போய் அப்படியே பருத்துறை அந்த பக்கம் எல்லாம் போயிருக்கிறார்.
அவர் அங்கே பருத்துறை மட்டும் போய் பருத்துறை அந்த பக்கம் எல்லாம் போய்தான் கடைசியாக இருண்ட அப்புறம் வந்தோம்.
அப்படி பல பல மாற்றங்கள் புதுமைகள் அதெல்லாம் நடந்திருக்கு.
அவர்
அதை விட இப்போ நாங்கள் இந்த கோயில் வேள்வியை வந்து சில தடைகள் இருந்தது, எவ்வளோ தடைகள் இருந்தது, வழக்குகள் அது எல்லாம் வச்சு தான் இப்போ தொடர்ந்து இந்த வேள்வி நடந்து கொண்டிருக்குது. இவ்வளோ காலமாக நடந்து கொண்டிருக்கு. இதில் இப்போ அந்த
2000 வருஷத்துக்கு மேலே
வெட்டுறாக்களே அவை எத்தனையோ தலைமுறையாக அப்படியே வந்து கொண்டிருக்குது வெட்டுறாக்கள்.
இந்த மரத்துக்கு மட்டும் ஒரு 5000,
ஓ, இப்போ இந்த மரத்தே நாங்கள் இவ்வளவு காலத்துக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், எங்களோட காலத்துலேருந்தே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு வந்து 5000 வரியம் வரும் இந்த மரங்கள்.
அப்படியான இதுகள் இருக்குது. மற்றது இப்போ நாங்கள் திருப்பி முந்தைய ஒரு ஆலயமாக சிறிதாக இருந்ததை நாம் பெரிதுபடுத்தி பல வேலைகள் செய்து புனருத்தான வேலைகள் செய்து கும்பாபிஷேகம் எல்லாம் செய்தால் இப்போ வேள்வி நடந்து கொண்டு இருக்குது. அந்த விசாக பிரச்சனை ஒன்று நடந்தது. இப்போ விசாகம் வந்ததால் இது போன சனிக்கிழமை நடக்க வேண்டிய வேள்வி. அப்போ வெசாக் வந்தானே, வெசாக் வந்த பிரச்சனையால் அரசாங்கம் சில தடைகளை போட்டு புறவு செய்யும் கொண்டு தான் இப்போ இது எட்டாம் இடம் நடக்கிற நாளில் தான் இப்போ இன்றைய வேள்வி நடக்குது. இந்த வேள்வி அப்படித்தான் நடக்குது. எட்டாம் இடைக்கு தான் இந்த வேள்வி நடந்து கொண்டு இருக்குது. இனி வார வெள்ளிக்கிழமை எட்டாம் இடம் நடக்கும். நடந்து இப்போ இன்றைக்கு ஒரு 350-400 கிட்ட விடக்கூடிய அளவுக்கு இருக்குது, வெட்டக்கூடிய அளவுக்கு.
அப்ப நீங்களும் இந்த மாதிரி ஆடு நம்ம கொடுக்க இல்லையா கோயிலுக்கு?
இல்லை, கோயிலுக்கு நாங்கள் எங்களோட பிள்ளைகள் கொண்டே வெட்டினோம், டிக்கெட் எடுத்து கொண்டே வெட்ட போனோம்.
நாங்கள் கோடி வந்தோம்.
சிலர் வந்து கோழிகள் இப்போ இந்த இதில் நிற்கிற கடையாடெல்லாம் இலவசமாக கொடுத்துருக்கிறார், கோயில் நேர்த்திக்காக கொடுத்தவர். ஓ, மற்ற அது மாதிரி சேவல்கள் கொடுத்துருக்கிறார்கள். அந்த சேவல்கள் எல்லாத்தையும் பற்றி ஏலத்தில் வந்து ஏலம் கூறுவோம். நம்ம கோயில்கார ஏலம் கூடி அந்த பணம் கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்கும். அப்படி தான் இங்கே நடந்து கொண்டிருக்குது இப்போ தற்பொழுது. எப்படியும் ஒரு 6, 6:30க்குள்ளே கிடாய்கள் எல்லாம் வெட்டி எல்லாம் முடிவு. அது இப்போ பொங்குறாக்கள் அப்படி இப்படி என்று ஆக்கள் இருக்கணும். இது கொண்டு ஒரு வாரத்துக்கு போக வேண்டியா அவ்வளோதான் இங்கே நடக்குது.
சரி,
நன்றி.
வணக்கம் வணக்கம். நாங்கள் சும்மா இந்த வரியம் வரியம் நடக்கிற வேள்வி விழாவை ஒருக்கா பாப்பம் மட்டும் வந்திருக்கிறோம்.
கிடாயம் எடுக்கிற நாங்கள் சில வேளையில ஆடு எடுக்கிற ரஜ்ஜிக்கு சொல்லி ரஜ்ஜியை வேண்டி சாப்பிடுவோம். இது இப்போ எனக்கு தெரியும், இந்த வயதில் ஒரு 4 தடவை வந்திருக்கிறேன்.
பாட்டன் பூட்டன் காக்கு.
ஏகப்பட்ட கிடாயல் வந்திருக்குது. எல்லாம் இடது கை வலது கை மாதிரி வந்திருக்குது. ஒரு பொதுவாக ஆட்டை பெருசாட்ட சின்ன நண்டி இல்லை, ஒரு கொமனாக வந்திருக்குது. கவுனாவத்தை நரசிங்க பைரவர் கோயில்னா கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோயில். நிறைய பக்தர்கள் அடியார்கள் எல்லாரும் வந்து இந்த வேள்வி விழாவை வடிவா சிறப்பாக கொண்டாடிட்டு சந்தோஷமா போயினோம். இது ஒரு மகிழ்ச்சி.
நிறைய நிறைய ஆர்டர் வரும்.
இது இப்படி வேள்வி விழாக்கள் இதொன்று மற்ற பிரான்பற்று அம்மாள் கோயில் வழியை தான் இந்த வேள்வி விழா சிறப்பாக கொண்டாடினோம். ஆனால் நல்ல ஒரு நிகழ்ச்சி. இப்போ புலம்பெயர் மக்களுக்கு இதை இப்போ அங்கேருந்து இங்கே பார்த்து கொண்டிருக்க அதுக்கு ஒரு ஆசையாக தான் இருக்கும். இது காலங்காலம் நடக்கும். வர்றவ இந்த முறை வருவினம், இந்த முறை வந்த வார முறை வர மாட்டினோம். சிறப்பாக நடக்குது இந்த முறை.